வணக்கம். இந்த aanmeegamum arockiyamum என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். சென்ற நிகழ்ச்சியில் நாம் நீரிழிவு நோயை பற்றி தெரிந்து கொண்டோம். நீரிழிவு நோயை குணப்படுத்த முடியாது, ஆனால் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள முடியும். இன்று நாம் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் என்னென்ன உணவுகளை உட்கொள்ளலாம், என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நமது அனைத்து கேள்விக்கும் பதிலளிக்க வந்துள்ளார் நமது பிரம்மகுமாரி சகோதரி dr shanti அவர்கள். இவர்கள் ஒரு டயப்டாலஜிஸ்ட். கடந்த 24 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகா பயிற்சியை பயின்று வருகிறார்கள். கடந்த 21 ஆண்டு காலமாக ஆன்மீக சேவையும் மருத்துவ சேவையும் செய்து வருகிறார்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
புரத சத்தை பற்றி பேசுனீங்க. ஸோ இந்த புரத சத்து எவ்வளவு சாப்பிடலாம்?
புரதச்சத்து 15 to 20% நம்ம சொன்னோம். புரதச்சத்தில் வந்து வெஜிடபிள் புரோட்டீன் தான் ரொம்ப நல்லது. நான் வெஜிடேரியன் புரோட்டீன் வந்து நல்லது கிடையாது. வெஜிடபிள் புரோட்டீனை நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதில் ஃபேட் வந்து அனாவசியமான ஃபேட்டு எல்லாமே டெபாசிட் ஆகும். டைஜஷன் பண்ணுறதும் நான் வெஜிடேரியன் புரோட்டீன் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா உடல்நிலை வந்து நமக்கு ஹார்மோன் எல்லாமே குறைச்சிருக்குது, செக்ரேஷன் குறைச்சிருக்குது, டைஜஷன் குறைச்சிருக்குது. இந்த நிலையில் நம்ம அதை வேற சாப்பிட்டோன்னா சிரமமாக இருக்கும்.
ஸோ நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வெஜிடபிள் புரோட்டீனை மட்டும் அதிகமாக உட்கொள்ளணும், முடிஞ்ச வரைக்கும் மாமிசத்தை தவிர்க்கணும்னு சொல்கிறீங்க.
ஃபேட்டு தவிர்க்கணும்.
அடுத்தது மூணாவது, எவ்வளவு கொழுப்பு அவர்கள் சாப்பிடலாம்?
கொழுப்பில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. அந்த அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டு, பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டெல்லாம் காமனாக வந்து ஆயிலில் இருக்குது. இது முக்கியமாக வந்து நம்ம ஆலிவ் ஆயில் நல்லா சேர்த்துக்கலாம். ஆனால் ஆலிவ் ஆயில் கொஞ்சம் காஸ்ட்லி. நம்ம நார்மல் பீப்புள் எல்லாமே வந்து sunflower oil, rice bran oil, groundnut oil, refined groundnut oil, இது நம்ம வந்து எப்படி அட்வைஸ் பண்ணுவோன்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம்.
எண்ணெயே நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாமா?
நம்ம நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கலாம். பொதுவாக அட்வைஸ் பண்ணுறது வந்து தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, தோசைக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என்னென்ன விதமான உணவுகளை உட்கொள்ளலாம்னு சொன்னீங்க, எந்த அளவில் உட்கொள்ளலாம்னு சொன்னீங்க. அடுத்தது என்ன விதமான உடற்பயிற்சிகளை செய்யலாம்? எனக்கு தெரிந்த ஒரு ஃப்ரெண்டுக்கு இந்த நீரிழிவு நோய் வந்த உடனே அந்த டாக்டர் குறைந்தது 1 மணி நேரமாவது நீங்கள் நடைப்பயிற்சி செய்யணும்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்ய வேண்டுமா? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். ஏன்னா உடற்பயிற்சி செய்யும்போது தான் நம்ம உடலில் வந்து சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். சர்க்குலேஷனில் தான் ஃபுல்லாக ஆக்சிஜனும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள சத்தும் சர்க்குலேஷன் மூலமாக தான் எல்லா செல்லுக்கும் போகுது.
இந்த உடல் இயக்கம் இருக்கும்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த உடல் இயக்கத்தில் வந்து ஆக்சிடேஷன் நடக்கும். இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எனர்ஜி நிறைய தேவைப்படும். நம்ம ரொட்டீனாக இருக்கிறத விட எனர்ஜி நிறைய தேவைப்படும். அப்போ அதுக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது சதையிலேருந்து தான் எடுத்துக்கும். அடுத்தது வந்து லிவர்லேருந்து எடுத்துக்கும். அப்புறம் அதுவும் பத்தில் நம்ம நிறைய செய்யும்போது தான் ஃபேட்டி ஆசிட்லேருந்து எடுத்துக்கும். நம்ம எக்ஸசைஸே பண்ணாத போது நமக்கு எனர்ஜி வந்து நம்ம எதுலேருந்து எடுத்துக்கோன்னா ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்லேருந்து தான் எடுத்துக்குவோம். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் நம்ம வந்து தசையிலேருந்தும் எனர்ஜி வருது, லிவர்லேருந்து அப்புறம் எனர்ஜி வருது, அதுக்கு பிறகு தான் மற்ற ஃப்ரீ ஃபேட்டி ஆசிடெல்லாம் எனர்ஜியாக மாறுது. அதனால தான் நம்ம கொஞ்ச நேரம் பண்ணால் பத்தாதுன்னு சொல்லுவோம். அதனால தான் 1 hour walking வேணும் அப்படின்னு சொல்கிறோம். 1 ஹவர்னால் ஃபஸ்ட்டு வந்து கிராஜுவலாக நம்ம பண்ணணும். இது நான் எல்லாருக்கும் சொல்கிறது உண்டு. ஏன்னா நம்ம ஒரு நாள் ஃபஸ்ட்டு 1 மணி நேரம் நடப்போம், அடுத்த நாள் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிடுவோம். அது வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, அடாப்ட் ஆகாது ஃபஸ்ட்டு. அதனால நம்ம கிராஜுவலாக ஃபஸ்ட் வீக் ஃபுல்லாக, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிறது என்னென்னா ஹாஃப் அன் ஹவர் செஷன், ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் வந்து 5 days, weekly 5 days செய்யுங்க, மாடரேட் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொதுவாக வந்து நான் என்ன சொல்கிறதுன்னா, ஏன்னா பழக்கம் ஃபஸ்ட்டு இருக்காது நிறைய பேருக்கு. சில பேர் பழக்கம் இருக்கும், நல்லா நடந்து நல்லா பழக்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு 1/4 மணி நேரம், அடுத்த வீக் வந்து 20 மினிட்ஸு, அடுத்த வீக் வந்து 25 மினிட்ஸ், இப்படி கிராஜுவலாக கூட்டி 1 ஹவருக்கு கொண்டு வரணும். அப்போ நம்ம பாடி வந்து அடாப்ட் ஆகும். இல்லைன்னா ஒரு நாள் நம்ம செஞ்சுட்டு அடுத்த நாள் நம்ம வந்து வலிக்குது, நமக்கு மனசு சோர்வாயிரும், டயர்டாயிடும், வேணாம்னு நினச்சிரும். அப்புறம் மைண்ட் வந்து அதில் எக்ஸசைஸ் பண்ணணும்னு தோணாது. அதனால் நம்ம கிராஜுவலாக பண்ணோன்னா அது ஒரு ஹேபிட்டாக ஆக்கிட்டோன்னா நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். நம்ம அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்முடைய சர்க்குலேஷனும் வயிறோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஜீரண மண்டலமும் ரெண்டுமே அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது. அதனால தான் பார்த்திங்கன்னா நமக்கு நடக்கும்போது வாக்கிங் போனாலோ எதுனாலும் ரன்னிங் போனாலோ ஜாகிங் போனாலோ ஹார்ட் ரேட் வந்து அதிகமாகும். ஆனால் இப்போது சர்க்கரை நோய் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நீரிழிவு நோய் இருக்கவங்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்தாலாம் நடக்கக்கூடாது. அப்படி நடக்கணுன்னா ஃபார்மல் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்னு இருக்குது. நம்ம கொஞ்சம் நடந்து ஸ்லோவாக ஆரம்பிக்கணும், கொஞ்சம் நடக்கணும். நடக்கும்போது நம்ம பல்ஸ் ரேட் பார்த்துட்டே இருப்போம். பல்ஸ் ரேட் பார்த்துட்டு நமக்கு ஸ்பீடு வந்து 120 வருதுன்னா தான் நம்ம அந்த அளவுக்கு வரைக்கும் தான் நடக்கலாம், அந்த ஸ்பீடில் தான் நடக்கலாம். ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு அதுக்காக நடக்காமல் இருக்கணும்னு கிடையாது. ஹார்ட் அட்டாக் வந்தவங்க நடக்கலாம். பட் ஆனால் வந்து ஹார்ட் ரேட் வந்து 120க்கு மேலே போகக்கூடாது. அதாவது டார்கெட் ஹார்ட் ரேட்னு சொல்கிறோம். மேக்ஸிமம் ஹார்ட் ரேட் வந்து இதுக்கு மேலே போகக்கூடாது. அந்த ஸ்பீடுக்கு தான் நம்ம நடக்கணும். அதாவது ரொம்ப நார்மல் பர்சனுக்கு இருக்க அளவுக்கு இருக்காது, ஸ்பீடு வந்து கொஞ்சம் குறைய தான் இருக்கும். இந்த மாதிரி நம்மளை நாமே செக் பண்ணிக்கணும். பட் கண் பாதிப்பாயிடுச்சு, முழங்காலெல்லாம் தேய்மானம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் உடற்பயிற்சி கொஞ்சம் செய்கிறது கஷ்டம்.
அடுத்தது, நீரிழிவு நோய் வந்தாலே சில பேர் வந்து அதை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா?
நிறைய பேரோட அனுபவம் நான் பார்த்த வரைக்கும் ஃபேமிலியில் இருக்காங்க, அவங்க அம்மா அப்பா அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்கள்ட்ட எல்லாம் சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஈஸியாக அடாப்ட் ஆகிடுறாங்க, உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, உடனே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அவேர்னஸ் ஏற்கனவே இருக்குது, எஜுகேஷனும் இருக்குது, அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க இல்லையா, அதனால அவங்க ஈஸியாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் எதுவுமே தெரியாமல் அந்த மாதிரி இருக்கவங்க வந்து சிரமப்படுறாங்க கொஞ்சம். அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பயமெல்லாம் வருது, எனக்கே இப்படி வருது, மனசில் வந்து அக்செப்ட் ஆகிறதே இல்லை, ரொம்ப லேட் ஆகுது சில பேருக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நமக்கு நோய் இருக்குது, எனக்கே வருது, நான் என்ன பாவம் செஞ்சேன் தெரியல, இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு பயம் வருது, பயந்து போய் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா பயம் ஏன் வருதுன்னா நிறைய பேரை பார்க்குறாங்க, நிறைய சுற்றி வர டயபெட்டிக்னால கால் எடுத்தவங்களெல்லாம் பார்த்துருப்பாங்க, கண்ணு பாதிப்பானவங்கள பார்த்துருப்பாங்க, ஹார்ட் அட்டாக் வந்தவங்கள பார்த்துருப்பாங்க, ஸ்ட்ரோக் வந்தவங்கள பார்த்துருப்பாங்க. அதனால மனசில் பயம் வரும், பயந்து பயந்து சொன்னதெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பயந்து பயந்து நம்ம சொல்கிறத கேட்டோன்னா அதுவே ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணும், அதுவே சுகரை ஏற்றும். நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது நல்லா நம்ம டார்கெட் லெவலில் வந்து எய்மை வந்து நம்ம ரீச் பண்ண முடியாது. அதனால வந்து இதுதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட் வந்து ரொம்ப அவசியமாக வேண்டி இருக்குது. இந்த ஸ்பிரிச்சுவல்னால் எல்லாம் பயம் வருது இல்லையா, அந்த பயத்தை வந்து போக்கக்கூடிய சக்தி வந்து ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் இருக்குது. ஆன்மீகம் எப்படி உதவி பண்ணும் அப்படின்னு சொன்னால், நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் வந்து நம்ம மனசுக்கு வந்து தேவையான சக்திகள்லாம் தியானம் பண்ணும்போது நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறோம். மனசுக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கிடைக்குது தியானம் பண்ணும்போது, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் கிடைக்கிறதுனால உணவு பழக்கம் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்க முடியுது. நம்ம உடற்பயிற்சியெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய டைமை அட்ஜஸ்ட் பண்ண, மேனேஜ் பண்ண, இந்த மாதிரி பழக்கங்கள் இதெல்லாம் நமக்கு வரும்போது உடற்பயிற்சியும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிடுறாங்க. அதனால இந்த உடற்பயிற்சி செய்கிற பழக்கமும் வருது, இதனால் ஆரோக்கியம் வருது. பயம் வந்து முக்கியமாக ஆன்மீக கல்வி மூலமாக தான் போகும்.
நிறைய பேருக்கு சயின்ஸ் வந்து எஜுகேஷன் கொடுக்குது, அவேர்னஸ் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பாதிப்பு ஏற்படுது, இதெல்லாம் வருது, உலகத்துலேயே அவங்க பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஆன்மீக கல்வி என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம உடல் பற்றி நமக்கு பயம் நிறைய இருக்கும். அந்த உடலை பற்றின பயம் வந்து நம்மக்கிட்டேருந்து எப்போ போகும் அப்படின்னு சொன்னால், நம்ம உடலை வந்து இறைவன்கிட்ட அர்ப்பணம் பண்ணும்போது தான் போகும். நம்ம உடலை வந்து காட் கிட்ட நம்ம கொடுக்கணும். இதுதான் அந்த ராஜயோக தியானத்தில் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. நம்முடைய உடல், மனம், பொருள் எல்லாமே இறைவன்கிட்ட அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அர்ப்பணம் பண்ணிட்டு, கடவுள் எனக்கு இதை கொடுத்துருக்காரு, நான் வந்து நல்லா சேவா பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காரு, நல்ல காரியங்கள்லாம் செய்கிறதுக்கு கொடுத்துருக்காரு இந்த உடலை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, மனதில் வந்து அந்த பயமெல்லாம் கொஞ்சம் போக ஆரம்பிக்குது. அதோட நம்ம வந்து பொறுப்பாளர், என்னை வந்து இறைவன் வந்து இந்த உடலை வந்து எதுக்கு கொடுத்துருக்கிறாரு, எல்லாருக்கும் சேவா பண்ணுறதுக்காக, நான் பொறுப்பாளன், நான் ரெஸ்பான்சிபிலிட்டி, செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டோன்னா பயமெல்லாம் நமக்கு போயிடுது. அப்போ நம்ம செய்யக்கூடியது ஒரு செயல் வந்து நிதானமாக இருக்குது. இதனால் அந்த பயம் போகிறதுனால லைஃப் வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து நல்லா இருக்குது. இதுக்கு தான் ஆன்மீக கல்வியும் வேணும், நமக்கு ராஜயோக தியானமும் வேணும். இது நான் பர்சனலாகவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இது நிறைய பேருக்கு நான் சொல்லியும் அவங்கக்கிட்டேயும் நான் அந்த நல்ல பெனிஃபிட்டை நான் வந்து பார்த்துருக்குறேன்.
இந்த நிகழ்ச்சியில நீங்க நிறைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. என்னென்ன உணவுகளை உட்கொள்ள வேண்டும், என்ன உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஆன்மீக ரீதியாக பயத்தை எப்படி போக்கலாம் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில நம்ம டாக்டர் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் என்னென்ன உணவுகளை உட்கொள்ளலாம் என்பதை பற்றி மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் விளக்கினார்கள். எப்படி நம்ம ரோட்ல போற போது நம்ம சிக்னலை பார்க்குற மாதிரி சில உணவுகள் ரெட் சிக்னல் உணவுகள் என்று கூறினார்கள். முடிந்தவரை அசைவ உணவுகளை உட்கொள்ளாதீர்கள். இரண்டாவது எல்லோ சிக்னல்னு சொல்றோம். இதை வந்து என்ன உணவுகள்னு சொல்லலாம்னா டெய்ரி ப்ராடக்ட் அல்லது பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட உணவுகள். மூன்றாவது கிரீன் சிக்னல் அல்லது பச்சை சிக்னல்னு சொல்றோம். அது வந்து பச்சை காய்கறிகள். இதை நாம் தொடர்ந்து உட்கொண்டு வந்தாலே உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். குறைந்தது 1 மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்ய வேணும்னு நம்ம டாக்டர் சொன்னாங்க. இந்த உடற்பயிற்சியை முதல் நாளே 1 மணி நேரம் செய்யாமல் சிறிது சிறிதாக அதிகப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு விளக்கி கூறினார்கள். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.